Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழக அரசு வருவாய்த்துறையில் அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு பற்றின ஒரு முக்கியமான அறிவிப்பு வெளியாகி இருக்குது. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபுல் இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ தமிழக அரசுடைய வருவாய்த்துறையில் காலியாக இருக்கக்கூடிய உதவியாளர் பணியிடங்களை நிரப்புறது பற்றின அறிவிப்பு வந்து தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா ஐஏஎஸ் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, அனைத்து மாவட்டங்களிலும் வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை அந்தந்த மாவட்ட கலெக்டர்களின் நேர்முக உதவியாளர் பொது நியமித்துக் கொள்ளலாம் என்று தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா உத்தரவிட்டுள்ளார். ஸோ இந்த வருவாய்த்துறையில் வந்து காலியாக இருக்கக்கூடிய காலி பணியிடங்களை வந்து அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுடைய நேர்முக உதவியாளர்கள் வந்து நியமிக்கலாம் அப்படின்ற ஒரு உத்தரவு வந்து தமிழக அரசினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா ஐஏஎஸ் அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க. தமிழகத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் உள்ள மாவட்ட வருவாய் அலுவலர், வருவாய் கோட்டாட்சியர், வட்டாட்சியர் அலுவலகங்களில் 3 ஆண்டுகளுக்கும் மேலாக அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படாமல் உள்ளது. இதனால் ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காணும் வகையில் அனைத்து மாவட்டங்களிலும் கலெக்டர்களின் நேர்முக உதவியாளர் பொது நிரப்பிக் கொள்ளலாம் என்று ஏற்கனவே அரசு ஒப்புதல் தெரிவித்திருக்கிறது. ஸோ இந்த காலி பணியிடங்களை கலெக்டர்களுடைய அந்தந்த மாவட்ட கலெக்டர்களுடைய நேர்முக உதவியாளர்கள் நிரப்பிக்கலாம் அப்படின்ற அறிவிப்பு வந்து தமிழக அரசு ஏற்கனவே கொடுத்துருக்காங்க. ஆனாலும் இந்த அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் வந்து தொடர்ந்து காலியாக இருக்குது. ஆனாலும் இதுவரையில் வருவாய்த்துறையில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் நிரப்பப்படவில்லை. ஸோ அரசு வந்து ஏற்கனவே இந்த மாதிரி அறிவிப்பு கொடுத்துருந்தாலுமே அந்த அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்கள் வந்து நிரப்பாமல் இருக்குது. ஓகே, எனவே உடனடியாக வருவாய்த்துறை அலுவலகங்களில் காலியாக உள்ள அலுவலக உதவியாளர் பணியிடங்களை தாமதமின்றி உடனடியாக நிரப்புவதுடன் அது தொடர்பான அறிக்கையை உடனடியாக அரசுக்கு அனுப்பி வைக்க வேண்டும் என்று அனைத்து மாவட்ட கலெக்டர்களுக்கும் தமிழக அரசின் கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா உத்தரவிட்டுள்ளார். ஸோ வந்து ஏற்கனவே தமிழக அரசு இதற்கான அந்த உத்தரவு கொடுத்திருந்தாலுமே தொடர்ந்து இந்த அலுவலக உதவியாளர் பணியிடங்கள் வந்து காலியாக இருக்குது. அதனால் உடனடியாக இப்போ வந்து இந்த மறு அறிவிப்பின் மூலமாக கலெக்டர்களுடைய நேர்முக உதவியாளர்கள் அந்த அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்பணும் அப்படின்ற ஒரு செய்தியும், அது மட்டும் இல்லாமல் அது பற்றின அறிக்கையை உடனடியாக அரசுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்ற ஒரு முக்கியமான அறிவிப்பும் வந்து இப்போது பத்திரிகை செய்தி வழியில் நமக்கு வந்து வெளியாகி இருக்குது. ஸோ இப்போ வந்து நமக்கு இந்த வருவாய்த்துறையில் காலியாக இருக்கக்கூடிய அந்த அலுவலக உதவியாளர் காலி பணியிடங்களை நிரப்புறதுக்கான அறிவிப்பு, அதாவது உத்தரவு வந்து தமிழக அரசுடைய கூடுதல் செயலாளர் திரு அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் அடுத்தடுத்த கட்டங்களாக வந்து நமக்கு எந்தெந்த மாவட்டங்களில் எவ்வளோ காலி பணியிடம் இருக்குது, அதற்கான விண்ணப்பிக்கிறதுக்கான வழிமுறை என்ன, ஸோ அந்த தேர்வு முறை என்ன அப்படின்ற இந்த ப்ராசஸ் எல்லாம் போயிட்டு நமக்கு விரைவில், அதாவது 2025க்குள்ளேயே வந்து உங்களுக்கு இந்த அலுவலக உதவியாளர் வருவாய்த்துறை சார்ந்த அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பானது நிரப்பப்படும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். குறிப்பாக வந்து 2026இல் நமக்கு வந்து தமிழக சட்டமன்ற தேர்தல் இருக்கிறதுனால, ஸோ அதற்கு முன்னதாக இந்த ப்ராசஸ் எல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணுறதுக்கான முயற்சி விரைவாக நடைபெற வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த அடிப்படையில் ஸோ இந்த வருவாய்த்துறையில் இருக்கக்கூடிய அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பை நம்ம 2025இல் அந்த ப்ராசஸ் எல்லாம் முடிஞ்சு வேலைவாய்ப்பு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை நம்ம எதிர்பார்க்க முடியும். ஸோ வருவாய்த்துறையில் காலியாக உள்ள இந்த அலுவலக உதவியாளர் வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலில் வெளியாகக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.